தமிழ்நாட்டில் வந்து மது ஒழிக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து எல்லாம் போராடுறோம் ஓகே சார் ஃபர்ஸ்ட் நைட்ன்றது ஒரு வாழ்க்கையை தொடங்குற விஷயம் ஆமாம் சார் பாலும் பழமும் கொடுத்துதான் தான் பார்த்துருக்கோம் சரக்கு ஊத்துறாம அதுவும் பொண்ணு கையில் புதுமையான கேள்வியா இருக்குங்க நீங்க குடிப்பீங்களா சார் குடிக்க மாட்டேன் நம்ம செலவில் பாத்து பேர் குடிப்பீங்க நினைக்கிறேன் ஆம்பளைங்க குடிக்கிறதே நம்ம வந்து இப்ப தடுக்கணும்னு சொல்லி ஆம்பளை பொம்பளை வேறுபாடு பார்க்க வேணாம் சார் குடிதான் எல்லாருக்கும் ஒன்று தான் சார் இது இதில் வந்து ஆண் பெயிண்ட்னு பிரிக்கவே வேணாம் நமக்கு என்னதான் இருக்கோ அது அவங்களுக்கும் ஒலித்தா இருந்தது தான் நம்ம அப்படி பார்த்துட்ருக்கிறோம் குடிக்க ஆதரிக்கலை ரைட்டுன்னு சொல்ல வரல ஆனா நம்ம குடிச்சா அவங்களுக்கு குடிக்கலாம் நம்ம குடிக்கக்கூடாது தப்புன்னு நான் மீஸ் பண்ணுறதா இருந்தால் ஆம்பளைக்கும் பண்ணால் பப்ளைக்கும் சேர்க்கவே பண்ணலாம் நீங்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களே அதை தான் கேட்குறது சார் நான் படிக்கல சார் பாப்பா தான் ஏன் பதில் சொல்லுங்கள்

நிறைய குடிக்கிறது ரொம்ப நாளாக இருக்கு சார் இண்டஸ்ட்ரி அப்படி கிடையாது சார் அது தெரியல அப்படி கிடையாது சோமபானம்னு ஒன்று நம்ம ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் டைம்ல கூட இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா நம்ம புராணங்களில் படிச்சு வச்சு சொல்றேன் குடிந்தது ரொம்ப நாளாவே இருக்கு அது இப்போ பேர் மாறுது மெக்டனால்ஸ் கிங்ஃபிஷர் பேர் மாறி இருக்கு அப்போ வந்து சோமபானம்னு வெகுனா சிம்பிளா அழைச்சிட்டு இருந்தாங்க நீங்க குடிச்சது என்ன பிராண்டுன்னு கேட்குறாங்க எஸ் சார்

ஒரு டீச்சர் வந்து இப்படி கொடுக்காதீங்க அது நீங்க கசிக்கி கொடுங்க அப்பதான் விரிச்சு படிப்பாங்க அந்த மாதிரி நீங்க கூட பாத்துருப்பீங்க அந்த மாதிரி பொதுமக்கள் நீங்க அப்படி பண்ணல பொதுமக்களுக்கு வந்து சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா ஈஸியா நாமல் விஷயத்த நீங்க சொல்றது காட்டிலும் அதுல ஏதாவது சின்ன குதர்க்கமா நீ ஒரு வார்த்தை எழுதுனீங்கன்னா அது டக்குனு ஈஸியா ரீச் ஆகுதுன்றதுக்காக எங்களை ப்ரொமோட் பண்றதுக்காக நீங்க கஷ்டப்பட்டு சம்டைம் பிசிக்ஸ் எழுதுறீங்க உங்களை தப்பா சொல்லுங்க நீங்க நல்லதா பண்றீங்க இப்ப இந்த வீடியோ வைரல் வீடியோ தான் கண்டிப்பா அதே போல சாங்ல கூட ஒரு டைலாக் அந்த இது பாத்துருப்பீங்க பொண்ணுங்களை வந்து சாமியே வந்து இது பண்ணா அவங்களுக்கே சனி பிடிக்கும் கடவுளுக்கே அப்படின்ற மாதிரி பொண்ணுங்களோட சண்டை போட்டா கடவுளுக்கே சனி பிடிக்கும் தெரிய நீங்க சொல்லிருக்கீங்க பெண்களோட சண்டை வச்சா கடவுளுக்கே சனி ஆமா சார் பெண்களை வந்து அந்த இடத்துல வைக்கணும் தாய்மார்கள ஈஸியா இருக்கக்கூடாது சண்டை போட்டிங்கன்னா நீங்க காலி அப்படின்னு பெண்களை உயர்த்தி பேசியிருக்கோம் கடவுளுக்கே அந்த இடம்தான் ஆமா சார் பெண்களுக்கு நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும் எல்லாரும் கைதரியா சூப்பர் ஒரு விதமா படவுள் ஒரு விதமா பாட்டு போட்டோம் இம்பாக்ட்

இதுல வந்து எப்படி லவ் ஸ்டோரி லவ் சார் மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் பண்ணாங்க ரொம்ப சிம்பிளான கொடுத்தாங்க அப்புறம் பாத்தீங்கன்னா சார் சினிமான்றது டக்குன்னு ஒரே அந்த ஷாக்குலோர் பண்றது இல்ல சார் இந்த இந்த ஒரு ஸ்டெப் நான் பண்றதுக்கு ஒரு பத்து பிராக்டிஸ் பண்ணி லெவன்த் டெக்னா ஓகே இருக்கும் அப்படியே நல்லா மேனேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க தவிர்த்து ஐ வெரி நார்மல் போர் டான்சர் அவங்களே பட் நல்லா கொரியோகிராஃபி பண்ணிருக்காங்க அவங்க வச்ச கேமரா மேன்கள் தனியாக இருந்தா வீக்கா தெரியக்கூடாதுக்காக பேர் அதே ஸ்டெப் பண்ணுவாங்க சோ நான் பண்ற சின்ன ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா பெருசா மேக்னிஃபை ஆயி தெரியுது அண்ட் நல்லா கொரியா பண்ணிருக்காங்க அவங்க நான் நல்லா அந்த மாதிரி தெரியுது ஆக்சுவலா விஜய் சார் இப்ப வந்து விஜய் நம்ம வந்து ஏற்கனவே வந்து மிஸ்டர் ரோமியும் பாத்துருக்கோம் சரிங்களா அப்புறம் வந்து ரோமியோ ஜோலி பார்த்துருக்கோம் எல்லாம் லவ் ஸ்டோரி இப்போ வந்து ரோமியோன்னு எடுத்துருக்கீங்க இந்த டைட்டில் வந்து அவங்க தெரியுமா இல்லை வந்து நீங்களா நீங்கள் பேசி முடிச்சுட்டிங்களா அதுக்கப்புறம் வந்து அந்த கதையிலேருந்து மாறுபட்ட கதை ஏதாவது இருந்தால் தான் சார் மக்கள் வந்து இருப்பா உள்ளே வருவாங்க அது எப்படி சார் நீங்கள் ஃபிரிண்டாக கொடுப்பீங்க ஆக்சுவலாக நம்ம தமிழ் சினிமாவில் டைட்டில் ஏதாவது ஓகே பண்ணுறதா இருந்தால் சார் நம்ம நினச்ச டைட்டிலாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது அது முறையாக நம்ம வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஃபிலிம் சேனலில் அனுமதி வாங்கி அந்த ப்ரொடியூசர்கிட்ட யோசி வாங்கி தான் சார் பண்ண முடியும் அப்படி தான் நம்ம பண்ணோம்

இது சம்மந்தமாக இல்லை டேரெக்டர் ஒன் இயர் ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த ஜென்ரலாகவே நானுமே கேட்குறேன் ஆக்சுவலாக நானும் பல இதை கேள்வி பார்க்குறேன் இந்த பொண்ணு தானே நீங்கள் ரொம்ப கொஞ்சம் இது பண்ணுறீங்க கொஞ்சம் கவனமாக பாவம் சாஃப்ட்டாக ஹேண்ட் பண்ணோம் ஓகே சார் இப்போ நீங்கள் கேட்டீங்க ஏதாவது கிசு கிசுன்ட்டு இப்போ நான் கேட்குறேன் இப்போ நீங்கள் வந்து சேட்டில் சொன்னீங்க ஏன் ஆள் இருந்தீங்க

ವಾದನ ಸರ್ please ಹಾ 나 ನೆನೆ ಕ್ವಶ್ಚನ್ ಏ ಕೇಳ್ತಾರೆ ಇಲ್ಲ ಅವ್ಗೆ ಏನ ಕೇಳ್றாங்க ಹೀರೋ ಒಳಂಜಿ ಒಳಂಜಿ ಕರಾರೆ ಅನ್ಬಾಸ್ಸರೇ ನಿಮಗೆ ರಿಯಾಕ್ಷನ್ ಕಮ್ಮಿya ಕೊಡ್ತೀನಿ ಕೇಳ್ತಪ್ಪ ಸರ್ ಮೂಂಜಿ ಏನು ಅದಿತ್ ಆ சொன்னாங்க ಯಾರಕ್ಕೆ ಮೈಕ್ ಕೊடுನೆ ಯಾರಕ್ಕೆ ಸರ್ ಅப்புறம் ಒಂದು ಕ್ವಶ್ಚನ್ ನೀವು ಸ್ಟೇಜ್ ಅಲ್ಲಿ சொன்னீங்க ಡೈರೆಕ್ಟರ್ ವಿಜಯ್ ಸರ್ ಲಾ ವಂತು ரொம்ப

சீனியர் ஆக்டர் கிட்ட போய் நம்ம ஒரு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அவங்க அதுக்கு அந்த கேரக்டர் உள்வாங்கி அதோட பெட்டரா வருவாங்க இப்ப நீங்க புதுசா வர கேரக்டர் கிட்ட நீங்க பண்ணுங்க அப்படின்னா பண்ணுவாங்க பட் சீனியர் ஆக்டர்ஸ் கிட்ட இன்க்ளூடிங் தலைவர் சார் யோகி பாபு சார் கிட்ட எல்லாம் ஒரு சீன் கொடுத்தா அந்த சீன்ல அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ல எந்த டயலாக்ல சொன்னா தியேட்டர்ல எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க ஆடியன்ஸ் அவங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றதுக்கா அது எப்பவுமே ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒரு டைரக்டர் அவங்க சொல்றதே கிடையாது அது அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல எப்படி பெட்டர் சீன் நான் அந்த சீனுக்கு வரேன்னா அந்த அந்த சீன்ல ஒரு ஒரு எனர்ஜி இருக்கும் அதுதான் நம்ம வீட்டு விஜய் அபிபாபு சார் நம்ம கூப்பிடறோம்ல அதை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அது கதையோட பிளன் பண்றது ஒரு டேரக்டர் கிட்ட இருக்கு சார் இது வேணும் இது வேணாம் இங்க போதும் சார் இந்த ஒரு கவுண்டர் போதும் இந்த கவுண்டர் வேணாம் அப்படின்னு நம்ம கண்ட்ரோல் பண்றது நம்ம கையில இருக்கு அப்படிதான் பண்ண நே சார் வெரி பீட் பிளஸ்ஸிங் டூ த ஃபிம் ஸோ விஜய் மினிஸ் ஹால் த கேஸ் அதே மாதிரி வந்து ஒரு தர ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து சொல்லியிருந்தீங்க நீங்கள் எனக்கு ஏன்னா ரொமாண்ட்டிக் படம்லாம் கொடுக்கவே மாட்டேங்கிற பாட்டு ஆமாம் ஸோ இதுக்கப்புறம் வந்து நிறைய ரொமான்டிக் படங்களுக்கான விஷயங்கள் ஓப்பனாக ஆகணும்னு நினைக்கிறீங்களா சேவ் ஐ திங்க் நினைக்கிறேன் ஆல் ஓகே குர் ஃபிரண்ட்ஸ் தேங்க் யூ எஸ் இப்போ அதுதான் ட்ரெண்டிங் சவுண்ட் வெத்தல எஸ் வந்துச்சுல நோம் நீ கேது அதை ட்ரெண்டிங் பண்ணிக்கலாம் அடுத்து சர்ட் சார் நம்ம சேர்ந்து அடிப்போம் சார் ஓகே

Thank you so much for believing uh, Nani could carry Leela. So uh, and uh Justice uh, Putter uh, can yes. So uh, and then Vijay Anthony sir. So uh, sir, a travel panad it's been one of the greatest experience our our shooting settler daily me என்னென்ன பண்றா ரெண்ட்டு அப்சர்வ் பண்ணும்போது தான் நான் நிறைய கத்துக்கிட்டேன் அது இங்கே வந்து சின்னதாக சொல்லி முடிக்க முடியாது பீஸ் ஒன் ஆஃப் மோஸ்ட் பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு மல்டி டாஸ்கிங்காக டையர்டே ஆகாம எப்படி ஹம்புலா இருக்கணும் எப்படி எல்லாருக்குமே ரெஸ்பெக்ட் பண்ணணும் ஈக்குவலா தான் வந்து கணக்குனராக நான் பார்த்து கற்றுக்கிட்டேன் ஆஹ் சோ அம் அம் வெரி வெரி தேங்க்ஃபுல் அண்ட் ஆல்சோ இந்த மூமெண்ட் ஐ ஏர்லி வாண்ட் டு டேக் தேங்க் கலைராணி மேம் பிகாஸ் எனக்கு இந்த படத்துக்கு வந்து ஷீ ஷோஸ் வெரி வெரி பிகஸ்ட் கைடிங் லைட் அந்த நான் ஆல்ரெடி சில படங்கள் பண்ணியிருந்தாலும் அதை எப்படி அன்லேர்ன் பண்ணிட்டு